மேட்டுப்பாளையம் உதகை இடையிலான மலை ரயில் போக்குவரத்து பராமரிப்பு பணிக்காக நாளை முதல் பதினைந்தாம் தேதி வரை ஏழு நாட்களுக்கு ரத்து. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்திலிருந்து தினம்தோறும் மலை ரயில் போக்குவரத்து இயக்கப்பட்டு வரும் நிலையில் மழை காலங்களில் அடிக்கடி மண் சரிவு ஏற்பட்டு ரயில் தண்டவாளங்கள் சேதமடைந்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த மாதம் பெய்த கனமழை காரணமாக மூன்று முறை ரயில் பாதையில் மண் சரிந்து தண்டவாளம் சேதமானதால் ரயில் போக்குவரத்து தடைப்பட்டது. மேலும் கடந்த ஒன்றாம் தேதி ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக ஆறாம் தேதி வரை ரத்து செய்யப்பட்டு சீரமைப்பு பணிகள் நடைபெற்றது. பின்னர் பராமரிப்பு பணிகள் முடிந்து நேற்றைய தினம் மீண்டும் மேட்டுப்பாளையம் உதகை மலை ரயில் போக்குவரத்து இயக்கப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் நாளை முதல் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வரை மலை ரயில் போக்குவரத்து ரத்து செய்வதாக ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. ஏற்கனவே மண் சரிவு ஏற்பட்ட இடங்கள் மற்றும் புதிதாக ஏற்ப வாய்ப்புள்ள பகுதிகளை ஆய்வு செய்து பராமரிப்பு பணிகள் நாளை முதல் ஏழு நாட்களுக்கு ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது.